கைவிட்ட இந்தியா, தாங்கிப் பிடிக்கும் சீனா! மாலத்தீவு சுற்றுலாவை மேம்படுத்த ரூபாய் 400 கோடிக்கு ஒப்பந்தம். மாலத்தீவுக்கு சுற்றுலா செல்ல வேண்டாம், அதற்கு பதிலாக இந்தியாவில் உள்ள லட்சத்தீவுக்கு சுற்றுலா செல்லுங்கள் என வட இந்தியாவில் பாஜகவினரும் அவர்களுக்கு ஆதரவாக பிரபல பாலிவுட் நடிகர்களும் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கடந்த 2022ஆம் ஆண்டு இந்தியாவிலிருந்து மட்டும் சுமார் 3 லட்சம் சுற்றுலா பயணிகள் மாலத்தீவிற்கு சென்றனர். 2023ஆம் ஆண்டு சுமார் 2 லட்சம் சுற்றுலா பயணிகள் இந்தியாவிலிருந்து மாலத்தீவு சென்றுள்ளனர். ஒட்டுமொத்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையில் சீனா, இந்தியா, ரஷ்யா ஆகிய நாடுகள்தான் முதல் 3 இடங்களை பிடித்துள்ளன. இந்த நிலையில் இந்தியா கைவிட்டதால் தங்களுக்கு உரிய ஆதரவை தருமாறு சீனாவிடம் முறையிட்டுள்ளது மாலத்தீவு. கொரோனாவுக்கு முன்பு மாலத்தீவுக்கு வந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையில் சீன நாட்டினரே அதிக அளவில் இருந்தனர். அந்த நிலை மீண்டும் வருவதற்கான நடவடிக்கைகளை சீன அரசு எடுக்க வேண்டும் என்று மாலத்தீவு கோரிக்கை விடுத்துள்ளது. இதனையொட்டி சீனாவில் சுற்றுப்பயணம் செய்து வரும் மாலத்தீவு அதிபர் முகமது ஒருங்கிணைக்கப்பட்ட சுற்றுலா மண்டலம் என்ற புதிய திட்டத்திற்காக சீனாவிடமிருந்து 400 கோடி ரூபாய்க்கு ஒப்பந்தம் பெற்றுள்ளார். நெருக்கமடைந்து வரும் சீன மாலத்தீவு உறவு இந்தியாவிற்கு பின்னடைவாக கருதப்படுகின்றது. இந்தியா தும்பினால் மாலத்தீவு அதிர்ந்துவிடும். அந்த அளவிற்கு ஒரு குட்டி நாடு. மொத்த மக்கள் தொகை வெறும் 5 லட்சம் மட்டுமே என்பதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். சென்னையில் பாதியளவு நிலப்பரப்பை கடலுக்கு நடுவே குட்டி குட்டியான தீவுகள் மூலம் பெற்ற நாடு மாலத்தீவு. ஒரு காலத்தில் இலங்கையில் இருந்து வந்த தமிழ் ஆயுத குழுக்களை சேர்ந்தவர்கள் மாலத்தீவை ஓரிரு மணி நேரத்தில் கைப்பற்றிய போது அவர்களை அங்கிருந்து அகற்றி மாலத்தீவுக்கு சுதந்திரம் பெற்றுக் கொடுத்த நாடு இந்தியா. இதனால் பாரம்பரியமாகவே இந்தியாவோடு மிகுந்த நட்புறவோடு இருந்து வந்தது மாலத்தீவு. ஆனால் அண்மை காலமாக அங்கு இந்தியாவிற்கு எதிரான மனநிலை வலுவடைந்து அங்கு குவிக்கப்பட்டிருந்த 77 இந்திய இராணுவ வீரர்கள் வெளியேற வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைக்கப்பட்டு போராட்டங்கள் நடைபெற்றன. இதனை அடுத்து தேர்தலில் தான் வெற்றி பெற்றால் இந்திய இராணுவத்தை வெளியேற்றுவேன் என பிரச்சாரத்தில் கூறினார் அந்நாட்டு அதிபர் முகமது. வெற்றி பெற்ற பிறகு அதிகாரப்பூர்வமாகவே இந்திய இராணுவம் வெளியேற வேண்டும் என்று அறிவித்தார். இதனைத் தொடர்ந்து இரு நாடுகளிடையே தூதரக உறவில் விரிசல் ஏற்பட்டது.